கண்ணியமான அருமை சகோதர சகோதரிகளே, கிப்லாவை முன்னோக்குவதின் சட்டங்கள் என்ற தொடரில் புனித காபத்துல்லாவுக்கு சமூகம் அளிக்கக்கூடிய ஒருவர் லசிமஹு இஸ்திக்பாலு ஐனிஹா பி ஜமீஇ சத்ரிஹி, அவருடைய முழு நெஞ்சினாலும் கிப்லாவை முன்னோக்குவது கட்டாயம். அறவட்ட சுவரோடு இருக்கக்கூடிய ஹிஜ்ரே இஸ்மாயிலை முன்னோக்கினால் காபத்துல்லாவுடைய சுவரிலிருந்து அந்த ஹிஜ்ரே இஸ்மாயில் ஏழு முழங்கள் இருக்கின்றது எனவும் ஐந்து முழங்கள் இருக்கின்றன எனவும் கருத்துகள் கூறப்பட்டிருக்கின்றது. அதுக்குள்ளே தொழுவது சுன்னத்தாகவும் ஆக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அறவட்ட சுவர்கள் இரு மருங்கிலும் திறக்கப்பட்ட இரண்டு வழிகள் இருக்கின்றது. ஒன்றினால் உட்புகுந்து மற்றொன்றினால் வெளியேறவும் முடியும். இப்பொழுது அந்த ஹிஜ்ரே இஸ்மாயிலை ஒருவர் முன்னோக்குகிறார், காபாவை முன்னோக்குகிறார். இல்லை, இந்த நேரம் அவருடைய கிப்லா பிழைத்துவிடும், அவருடைய தொழுகை நிறைவேற மாட்டாது. ஏனெனில் வலம் யரித் அன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்தக்பலஹு, ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹிஜ்ரே இஸ்மாயிலை முன்னோக்கி தொழுதார் என்பதற்கு எந்த விதமான ஹதீஸும் ஆதாரமும் வந்தது கிடையாது. மாறாக ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி ஐ அல்லம்துமூனி உஸல்லி, நான் எப்படி தொழுகின்றேனோ, எப்படி உங்களுக்கு தொழுவதனை கற்று தந்திருக்கின்றேனோ அதன் பிரகாரம் தொழுது கொள்ளுங்கள். அந்த அடிப்படையில் ஒருவர் ஹிஜ்ரே இஸ்மாயிலை முன்னோக்கி தொழுவார் என்றால் அவருடைய தொழுகை கூடாமல் போய்விடும். மாறாக வ அம்மல் அதில்லத்துல் வாரிதத்து ஃபி கௌனிஹி மினல் பைத்தி ஃபதுஃபீதுல் லன்ன லல் கதா, அந்த ஹிஜ்ரே இஸ்மாயிலுடைய பகுதி பைத்துல்லாவின் ஒரு பகுதி தான் என்று வந்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் அனைத்துமே வெறுமனே ஒரு எண்ணமே தவிர, லன் என்ற எண்ணமே தவிர அது கதையத்தான உறுதியான ஒரு ஆதாரம் கிடையாது. எனவே இந்த விடயத்தில் நாம் நம்முடைய கவனங்களை செலுத்த வேண்டும். அடுத்தொரு மஸ்அலாவை அவதானியுங்கள். இஸ்தக்பல் அல் காபத்து லாக்கினோ ஹரஜ பாலு சதிர்ஹி அன்ஹா ஃபி ஹாலி இஸ்திக்பாலிஹி இயாஹா. ஒருவர் அந்த மஸ்ஜிதுல் ஹரம்லே இருக்கக்கூடிய நிலைமையில் காபாவை முன்னோக்கி தொழுது கொண்டிருக்கின்றார். எனினும் அவருடைய நெஞ்சின் சில பகுதி காபாவை விட்டும் வெளியேறி இருக்கிறது. இப்படியான முன்னோக்குதல் தொழுகையை பாத்திலாக்கிவிடும். அவருடைய தொழுகை சிஹத்தாக மாட்டாது, நிறைவேற மாட்டாது. இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விடயம், நெஞ்சில் அவர் முன்னோக்கி இருக்க வேண்டும். மாறாக அவருடைய உடம்பின் சில பகுதி அந்த காபாவுடைய திசையை விட்டும் சற்று வெளியாகி இருக்கிறது என்றால் அதனுடைய பிரச்சனை கிடையாது. மாறாக அவருடைய நெஞ்சு நேராக காபாவின் பக்கம் இருக்க வேண்டும். ஆனால் இங்கே விசேடமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம்தான், நீங்கள் காபாவை முன்னோக்கி தொழுது கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுடைய நெஞ்சு சீரான முறையிலே காபாவை முன்னோக்கியது கிடையாது. என்றாலும் கூட காபாவிடத்திலே நின்றிருப்பவர்களுடைய அந்த சஃபின் உடைய தொடர் மஸ்ஜிதுல் ஹராமுடைய இறுதி பகுதி வரைக்கும் நீண்டிருக்கக்கூடிய நிலைமையில் அந்த காபாவுக்கு சமீபத்தில் இருக்கக்கூடியவர்களுடன் இணைந்திருப்பதின் காரணமாக, அவர்கள் சீரான முறையில காபாவை முன்னோக்கி இருப்பதின் காரணமாகவும், தூரத்தில் உள்ளவர்கள் சற்று காபாவுடைய திசையில இருந்து திரும்பிவிட்ட போதிலும் அனைவருடைய தொழுகையும் சிஹத்தாகும்.
அடுத்த மசலா தான் வமன் சொல்லா தாஹிலல் காபத்தி வஸ்தக்பல ஜிதாரஹா அவு பாபஹா அவு பாபஹல் மர்தூத அவு பாபஹல் மஃப்தூஹ வ அத்தபத்துஹு சுலுசா திரா இன் சஹ. நீங்கள் காபத்துல்லாவின் உள்ளுக்குள்ளே தொழுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நேரம் காபத்துல்லாவுடைய சுவரை முன்னோக்கி தொழுகின்றீர்கள் அல்லது மூடப்பட்ட கதவை முன்னோக்கி தொழுகின்றீர்கள். இப்பொழுது உங்களுடைய தொழுகை சிஹத்தாகும். காபாவுடைய கதவு திறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில் நீங்கள் தொழுவதாக இருந்தால் அந்த கதவிலிருந்து வெளியாவதற்கு ஏறி செல்வதற்கு ஒரு படிக்கட்டை பயன்படுத்துவார்கள். அப்படியான படிக்கட்டு சுலுசாதிராயின் ஒரு முழத்தில் மூன்றில் இரண்டு பகுதிகள் பூமியில் இருந்து உயர்ந்திருக்க வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் அந்த தொழுகை சிஹத்தாக மாட்டாது, பாத்திலாகி.